தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கவின் சுர்ஜித், கவின் படுகொலை செய்யப்பட்ட விவகாரம் பல தரப்புலையும் பேசப்பட்டு வருது. அதுவும் குறிப்பாக கவினுடைய காதலி சித்த மருத்துவர் அவர்கள் இன்றைக்கு ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த காணொலி பலவாறாக வலைதளங்கள்ல பல உருவம் கொண்டு பல அர்த்தம் கொண்டு பேசப்பட்டு வருது. முதல்ல இந்த வலைதளங்கள்ல உள்ளவங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நம்முடைய காணொலி வேகமா போகணும், எந்த தலைப்பை வேணா போடலாம், நம்ம என்ன பேசுனா வேகமா போகுமோ அப்படிலாம் போடக்கூடாது. எவ்வளவு வியூஸ் போகும், எவ்வளவு லைக்ஸ் வரும், எவ்வளவு ஷேர் போகும், அதெல்லாம் முக்கியம் கிடையாது. நாம என்ன கருத்தை இந்த காணொலி மூலமா சொல்ல போறோம் அப்படிங்கிறத மட்டும்தான் மனசுல வச்சுக்கணும். ஏன்னா இது பல பேருடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம். இதுல வந்து கவினுடைய அந்த காதல் வரலாறு இருக்கு, அவருடைய படுகொலையினுடைய அர்த்தம் இருக்குது, அந்த பெண்ணுடைய அன்பு நட்பு காதல் இருக்குது, அந்த பெண்ணுக்கு பின்னால் அவங்க அம்மா அப்பா இருக்கிறாங்க, இந்த சைடு கவினுடைய அம்மா அப்பா அவங்க குடும்பம் இருக்கிறாங்க. இப்படி பல பேருடைய மனநிலையும் ஆலோசிச்சு அதையெல்லாம் நினைவுல வச்சுதான் நம்ம பேசணுமே தவிர, அந்த பொண்ணு ஒரு வீடியோ போட்டிருக்கு, அது என்ன சொல்லியிருக்குது, அது எந்த விதமான மனநிலையில அந்த பொண்ணு பேசியிருக்கும்னு முதல்ல நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு பெண், அந்த பெண்ணுடைய தம்பி இல்ல கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, அம்மா அப்பாவுடைய நிலை மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அப்ப 4 பேர் இருந்த வீட்டுல வந்து 3 பேருடைய நிலை வந்து வேறு விதமா போய் தன்னந்தனி மனுஷி ஆயிட்டா இந்த பெண். அப்ப அந்த பெண்ணுடைய மனநிலையில இதையெல்லாம் தாண்டி தன்னுடைய காதலன் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான். எவ்வளவு பெரிய விஷயம். பல பேர் சொல்றான் அவங்க காதலிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்படி சொல்லலையே, காதலிக்கவே இல்லைன்னு மறுத்துட்டாங்க, படுகொலை நடந்தவனே அப்படியே திரும்பிட்டாங்க, வச்சுட்டாங்க. தனக்கு வந்த மாதிரி எல்லாம் வீடியோவை துண்டு துண்டா எடுத்து பேசுறது வந்து அரசியல்ல பண்றீங்க. சொந்த வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்களை எடுத்து இவ்வளவு பூதகரமா பண்ணக்கூடாது. இந்த பக்கம் கவினுடைய குடும்பத்தை பாருங்க, பெத்து வளர்த்து அவனை ஆளாக்கி அதுவும் நல்ல ஒரு பிள்ளையாக வளர்த்து ஒரு 1.5 லட்சம் மாதம் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நிலைக்கு உயர்ந்து அந்த குடும்பம் எவ்வளவு மகிழ்ச்சியாக அடுத்த நிலைக்கு உயர்ந்து கொண்டிருக்கும் போது சடார்னு திடீர்னு படக்குன்னு ஒரு உயிர் போயிருச்சு அப்படின்னா அந்த குடும்பம் எவ்வளவு பெரிய சிக்கல்ல இருக்கும். அவன் செய்த பாவம் என்ன? காதலிச்சான், அவ்வளவுதானே. இந்த பெண் என்ன செஞ்சா? காதலிச்சா, அவ்வளவுதானே. 2 பேரும் அன்பு கொண்டாங்க. ஆனால் அதற்கு கொடுக்கப்பட்ட விலை சாதியின் பெயரால் ஆணவ படுகொலையாக இன்னைக்கு 2 குடும்பங்களுக்கும் கொடுத்திருக்கக்கூடிய விலை பாருங்க, எவ்வளவு பெரிய விலை. அந்த பொண்ணு பேசினதுலயே ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு சொல் என்ன தெரியுமா? எனக்கும் கவினுக்கும் இருந்து உங்க யாருக்குங்க தெரியும்? எனக்கும் அவனுக்குமான உறவு வேற யாருக்கும் தெரியாத ஒரு உறவு, அவனுக்கும் எனக்குமான பழக்கம் எங்கள் 2 பேருக்கு மட்டுமே தெரிந்த ஒரு பழக்கம் அப்படின்னு அந்த வார்த்தையில எவ்வளவு ஒரு உயிர் இருக்கு தெரியுமாங்க. அதை விட்டுட்டு கண்ணா பின்னான்னு தன் வாய்க்கு வந்த மாதிரி எல்லாம் எப்படியெல்லாம் தமிழ்ல கெட்டிங் போட்டா போகும், தலைப்பு போட்டா போகும்னு கண்டமேனிக்கு தூக்கி வீசுறதெல்லாம் ஏற்கவே முடியாது. ஒரு பெண் காதலித்தவனை இழந்து பெத்த தாய் தந்தைக்கு என்ன நடக்க போகுதோ என்று நின்று, சொந்த தம்பி தன் உடன் பிறந்தவன் சிறையில இருக்கிறான், அவன் மீது குண்டாஸ் வழக்கு, எத்தனை சிக்கல்களை ஒரு பெண் தாங்கி கொண்டிருக்கும் போது வலைதளங்கள்ல வந்து ஒண்ணுக்கு மேல ஒன்னாக வேறுபட்ட கருத்துக்களை கள்ள கொண்டு எறிகிற மாதிரி பேசுறதெல்லாம் வந்து எந்த விதத்திலும் ஏற்புடையது. அதே மாதிரி இங்கிட்டு கவினுடைய தாய் தகப்பன் சொல்றாங்க, அந்த பெண்ணை கைது பண்ணணும் அப்படின்னு. ஐயா, கவின் இறந்ததுல இன்றைக்கு கவினை தெரிந்த கவினை தெரியாதவர்கள் கூட மிகப்பெரிய கலக்கத்துல இருக்கிறோம். அவனோடு நாங்கள் பழகியதில்லை, அவனோடு நாங்கள் பேசியதில்லை, அவன் என் சொந்தக்காரன் இல்லை, என் உறவுக்காரன் இல்லை, என் தெருவுல உள்ளவன் இல்லை, எந்த வகையிலும் தெரியாது. ஆனால் கவினுடைய படுகொலை அவன் காதல் செய்தான் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக, அவன் வேறு ஒரு சாதியை சேர்ந்த பெண்ணை காதலித்து விட்டான் என்ற காரணத்திற்காக அவனுடைய இழப்பை பேரிழப்பாக ஒவ்வொருத்தனும் கருதுறோம், மிகப்பெரிய இழப்பாக கருதுறோம். கவின் என்கின்ற அவனுக்கு இது நடந்திருக்க கூடாதுன்னு கருதுறோம். கவின் போல இனிமேல் யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னு கருதுறோம். ஆனால் அதற்காக கவினுடைய அம்மாவும் அப்பாவும் அந்த பெண்ணை கைது செய்யணும்னு பேசுறது எந்த விதத்திலும் நியாயம் இல்லையா? அவங்க அம்மா அப்பாவை கூட வந்து நீங்க இப்படி ஒரு பிள்ளைய வளர்த்துட்டியடா, இதுக்கு பின்னால நீ கூட இருப்படா அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் அந்த பெண் தான் தன் காதலனை வர வைத்து அவன் தம்பி கிட்ட சொல்லி கொல்ல சொன்னதா சொல்லப்படுறத வந்து எந்த வகையிலும் ஏற்புடையாது. நாங்கள் திரும்பவும் சொல்றோம், கவினுடைய இறப்பு என்பது தாங்க முடியாத மீளா துயருடையது. அது எங்களுக்கு மட்டுமல்ல, எங்களுக்கே அப்படி இருக்குதுன்னா பெத்த உங்களுக்கு, கவின் உடன் பிறந்தவர்களுக்கு, அவருடைய உறவினர்களுக்கு, நெருங்கிய நண்பர்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு கலக்கத்தை கொடுக்குங்கிறது எங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனால் உங்களுடைய வார்த்தை, உங்களுடைய இந்த வாக்குவாதம் என்பது தேவையற்றது ஐயா, தேவையற்றது. அவங்க அம்மா அப்பாவை சொல்லுவதை வேணால் ஏற்றுக்கொள்ளலாம். அந்த பையன் நிச்சயமாக சுத்தி தவறு பண்ணிடல, மிகப்பெரிய குற்றம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்க அம்மா அப்பா அதற்கு உடந்தையாக இருந்தாங்களா, அது சிபிசிஐடி போயிருக்கு, அவங்க கண்டுபிடிக்கட்டும், அதுக்கு தண்டனை கொடுக்கட்டும். ஆனால் அந்த பெண்ணை வந்து இந்த இடத்துல கொண்டு வந்து அந்த பெண் தான் இதற்கு காரணம், அவளை கைது செய்தால் தான் உடலை வாங்குவோம், இதுவெல்லாம் எந்த விதத்திலும் ஏற்புடையதல்ல. நீங்கள் உங்கள் மகன் காதலித்தான் அப்படிங்கிற ஒரு காதலியாக பார்க்காம அவருடைய மனைவியாக நீங்க பாருங்க. ஏன்னா திருமணம் தான் நடக்கிறே தவிர சிறு வயதிலிருந்து காதலிச்சுட்டு வந்திருக்கிறாங்க. அப்ப நீங்க அந்த பெண்ணை எந்த பார்வையில பார்க்கணும்? கவினின் மறு உருவமா நீங்க பார்க்கணும். ஆனால் நீங்கள் எதற்குமே ஏற்புடையது இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த அந்த பெண்ணின் மீது இந்த பாவத்தை தூக்கி, இந்த குற்றத்தை தூக்கி போடுவது எந்த விதத்திலும் ஏற்புடையதில்லை. என் தாய் தமிழ் சொந்தங்களே, மதத்தால் பல காதல்கள் போயிருக்கிறது, சாதியால் மத காதல்கள் பிரிந்திருக்கிறார்கள். ஆனால் அதே போல இந்த மதத்தின் பெயரால் காதலர்கள் இறந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இது போன்ற சாதி மதவெறி பிடித்த இந்த காதலர்களின் கொலை, இது போன்ற படுகொலைகள், ஆணவ படுகொலைகள் இன்னும் நடக்க வேண்டுமா? சிந்திப்பீர்.